பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, காலங்களும் நேரங்களும் எப்போதும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. மாறாக அது மாறி மாறி வரும் என்பதற்கு உதாரணமாக ஒரு அறிஞர் எழுதிய வாசகங்களைத்தான் இப்பொழுது நான் சொல்கிறேன். அன்பானவர்களே, அவர் எழுதுகிறார், பறவை உயிருடன் இருக்கும்போது எறும்புகளை சாப்பிட்டு விடுகிறது. ஆனால் அதே பறவை மரணித்து விடும்போது எறும்புகள் அந்த பறவையை சாப்பிட்டு விடுகிறது. பறவை உயிரோடு இருக்கும்போது எறும்புகளை சாப்பிட்டு விடுகிறது. ஆனால் அதே பறவை செத்து விடும்போது அந்த எறும்புகள் அந்த பறவையை சாப்பிடுகிறது. மனிதா, சற்று சிந்தித்துப்பார். ஒரு பெரிய மரத்தில் லட்சக்கணக்கான தீக்குச்சிகளை உருவாக்க முடியும். ஆனால் அந்த லட்சக்கணக்கான தீக்குச்சிகளில் ஒரு சின்ன தீக்குச்சியினால் லட்சக்கணக்கான மரங்களையும் அழிக்க முடியும். அதாவது ஒரு மரத்தில் லட்சக்கணக்கான தீக்குச்சிகளை உருவாக்கலாம். ஆனால் ஒரு சின்ன தீக்குச்சி லட்சக்கணக்கான மரங்களை அழிப்பதற்கு சில வேளை காரணமாகி விடுகிறது. மனிதா, சிந்திச்சுப்பார். மனிதனே, உன்னுடைய உயிர் உன்னிடத்தில் வாழும்போது நீ மண்ணில் விளையக்கூடிய விளைச்சல்களை நீ உண்டு வாழ்கிறாய். மனிதா, நீ உயிரோடு வாழும்போது மண்ணில் விளையக்கூடிய விளைச்சல்களை நீ உண்டு வாழ்கிறாய். ஆனால் நீ மரணித்து விட்டால் மண் உன்னை தின்று விடுகிறது. மண்ணுக்கு நீ இரையாகி விடுகிறாய். மனிதா, உன் நிலையை சற்று சிந்திச்சுப்பார். இதுதான் வாழ்க்கை. உன்னால் ஒன்றுமில்லை, எல்லாம் இறைவனால் தான். ஏனென்றால் அவன் ஒருவனே எந்த மாற்றத்திற்கும் உட்படாதவன். அவன் ஒருவனே எந்த மாற்றத்திற்கும் உட்படாதவன். எந்த விதமான மாற்றத்திற்கும் உட்படாத அந்த இறைவனை நினைத்து, எந்த விதமான மாற்றத்திற்கும் உட்படாத அந்த அல்லாஹுவை, இறைவனை நினைத்து உன் வாழ்வை நீ அழகாக்கிக் கொள் என்பதாக எழுதிய அந்த வாசகங்கள் உண்மையிலேயே நமக்கு மிகப்பெரிய ஒரு பாடம்தான். அல்லாஹ் உண்மையை, யதார்த்தத்தை நாம் விளங்கக்கூடிய வாய்ப்பை தந்து அவனை நினைத்து வாழக்கூடிய வாய்ப்பை எல்லாம் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி நல்லருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.